வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் முக்கியமான தலைப்பு இரவில் தனித்தனியாக தூங்க முடியாத ராசிகள். நம் ஜோதிட ராசிகளின் தன்மைகள், உணர்ச்சிகள் இரவு நேர தூக்கத்தில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று விரிவாக பார்ப்போம். முதலில் கடக ராசியை பார்ப்போம். கடக ராசிக்காரர்கள் நீங்கள் மிகவும் உணர்ச்சி மிக்கவர். நீங்கள் இதயம் மென்மையோடும் அன்போடும் நிரம்பியவர். உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமானது குடும்பம் மற்றும் பாதுகாப்பு. இதனால் இரவு நேரங்களில் தனியாக இருப்பது உங்களுக்கு மிகவும் கடினம். அந்த தனிமையில் பழைய நினைவுகள் மனதை நெருங்கும். உங்களுக்கு மனம் எளிதாக துன்பங்களை மனதில் ஒளிர வைக்கிறது. சிறு சிறு நிகழ்வுகளும் இரவில் அதிகமாக சிந்திக்கப்படுவதால் தூக்கம் இல்லாத நிலை உங்களுக்கு உருவாகிறது. எப்போது உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் அருகிலிருப்பார், அப்போதுதான் நீங்கள் மனதுக்கு நிம்மதி அடைவீர்கள். கடக ராசிக்காரர்கள் அன்பான மனம் கொண்டவர்களாக இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி சிக்கல்களை வெளிப்படுத்தாமல் தாங்கி வாழ்வீர்கள். இதனால் இரவு நேரத்தில் தனிமையில் உங்களுக்கு மனதில் சிக்கல்கள் மேலே வரும். இதனால் நீங்கள் தனியாக தூங்க முடியாமல் தவிக்கிறார்கள். அடுத்ததாக மீன ராசியை பார்ப்போம். மீன ராசி என்பது கனவு உலகை காதலிக்கும் ராசி. உங்களுக்கு கற்பனை சக்தி மிக அதிகமாகும். நீங்கள் உள்ளிருந்து வெளிப்படையானவர்களையில, ஆனாலும் உங்களுக்கு மனதில் மிகுந்த உணர்ச்சிகளும் ஆழமான ஆழங்களும் இருக்கும். நீங்கள் இரவில் தனிமையில் இருக்கும்போது மனதில் பயங்கரமான கனவுகள் வந்து துயரத்தை அதிகரிக்கும். சில நேரங்களில் நீங்கள் இரவில் மிகுந்த பதட்டமும் பயமும் அடைவீர்கள். மனம் மிகுந்த உணர்ச்சி நிரம்பியதால் தனிமையில் துயரம் பெறுவீர்கள். நீங்கள் நட்பு அல்லது காதலர் அருகில் இல்லாத போது உணர்வு அந்தரங்கம் இழக்கும். மீன ராசி மக்களுக்கு தூக்கம் என்பது மட்டும் ஓய்வு அல்ல, அது ஒரு உணர்ச்சி பரிமாற்றமாகவும் உள்ளது. அதனால் நீங்கள் தனியாக இருப்பதை விரும்ப மாட்டீர்கள். அடுத்ததாக துலாம் ராசி என்று பார்த்தால், துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் சமநிலையை மிகவும் விரும்புபவர். மனதில் சமநிலை இல்லாத போது நீங்கள் மன அழுத்தம் அடைவீர். இரவில் தனியாக இருந்தால் மனதில் சமநிலை இல்லாதது போல நீங்கள் உளைச்சல் அடைவீர்கள். தனிமையில் உங்களுக்கு மனதில் ஏதாவது சரியில்லாதது நிகழும் என்று பயம், குழப்பம் ஏற்படும். அதனால் எப்போதும் ஒருவரின் அருகில் இருக்க விரும்புவீர்கள். இது உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். துலாம் ராசி நீங்கள் மக்கள் சமூகவுடனும் குடும்பத்துடனும் இணைந்திருக்க விரும்புவீர்கள். அந்த உறவுகள் இல்லாமல் இருந்தால் இரவில் தூங்க இயலாது எனும் உணர்வு உங்களுக்கு உருவாகும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி என்று பார்த்தால், விருச்சிகம் ராசி நீங்கள் மிகவும் ஆழமான மனம் கொண்டவர்களாக இருப்பீர்கள்.
உங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு மிகுந்த தனிமை உண்டு. இதனால் இரவில் தனியாக இருப்பது உங்களுக்கு பெரும் சவால். மனதில் கடும் பதட்டங்கள், பழைய புண்கள், மறைக்கப்பட்ட உணர்ச்சிகள் இரவில் மேலே வந்து உங்களை தொந்தரவு செய்யும். இந்த ஷேடோ எமோஷன்ஸ் காரணமாக உங்கள் மனதில் பயங்கள், அழுத்தங்கள் ஏற்படும். இந்த மன அழுத்தங்களை குறைக்க விருச்சிகர் நீங்கள் நெருங்கிய ஒருவரை அடுத்தே இருப்பது அவசியம் என உணர்வீர்கள். அதனால் தனியாக தூங்க முடியாமல் போகிறார்கள். அடுத்ததாக கும்பம் ராசி என்று பார்த்தால், கும்பம் ராசி நீங்கள் வெளிப்படையாக தனிமையை விரும்புவதாக தோன்றினாலும் அவர்களின் உள்மனதில் ஆழமான தொடர்பு தேவை உள்ளது. உண்மையான மனப்பூர்வமான உறவு இல்லாமல் நீங்கள் அமைதியடைய மாட்டீர்கள். நீங்கள் தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு சிந்தனைகள் மற்றும் எண்ணங்கள் அதிகரிக்கும். இது மன அழுத்தத்திற்கும் தூக்க பிரச்சனைக்கும் காரணமாகிறது. உங்களுக்கு அருகில் ஒரு நெருங்கிய மனிதன் இருந்தால் மட்டுமே மனம் நிம்மதியாக இருக்கும். அதனால் இரவில் தனியாக தூங்க முடியாமல் உங்களுக்கு பிரச்சனை உண்டாகும். அடுத்ததாக சிம்மம் ராசியை பார்த்தால், சிம்மம் ராசி நீங்கள் மாபெரும் ஆற்றல் கொண்டவர்கள். உங்களுக்கு மனதில் ஒரு தனி நடிப்பு ஆளுமை இருக்கும். நீங்கள் எப்போதும் கவனிப்பிற்குள் இருக்க விரும்புவார்கள். உங்களுக்கு மனதில் அடிக்கடி நான் பாதுகாப்பாக இருக்கிறேனா என்ற கேள்வி தோன்றும். அதனால் இரவில் தனியாக இருந்தால் பாதுகாப்பு உணர்வு இல்லாமல் தூங்க முடியாமல் போகிறார்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் நீங்கள் ஒருவரின் அருகில் இருக்கும்போது மட்டுமே உணர்ச்சி நிம்மதி அடைவீர்கள். அதனால் தனியாக தூங்க முடியாமல் தவிக்கிறீர்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசி என்று பார்க்கும் பொழுது, ரிஷபம் ராசி நீங்கள் நிதானமாகவும் நிலைத்தவர்களாகவும் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். உங்களுக்கு உடல் மற்றும் மனதுக்கு உற்சாகத்தை தரும் சூழல் தேவைப்படுகிறார்கள். அதனால் தனியாக இரவில் தூங்கும்போது உங்கள் மனதில் ஆன்சைட்டி தோன்றலாம். ஒருவர் அருகில் இருப்பதால் உங்களுக்கு மனதில் அந்த பயம் குறையும். இதனால் தனியாக தூங்க முடியாமல் போகிறார்கள். உங்களுக்கு இரவில் தனியாக தூங்க முடியாமை என்பது ஒரு மனநிலை, ஆழமான உணர்ச்சி நிலை மற்றும் பாதுகாப்பு தேவை போன்றவற்றால் ஏற்படுகிறது. இது ஒரு குறை அல்ல, உங்கள் மனம் உங்களை பாதுகாக்கும் வழி மட்டுமே. இதை புரிந்து உங்கள் நிதானத்துடனும் மன அமைதியுடனும் நீங்கள் இந்த நிலையை சமாளிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என நம்புகிறேன். உங்கள் ராசிக்கு இது பொருந்தினா அல்லது உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் செய்து பகிரவும். மேலும் இப்படியான ஜோதிட வீடியோக்களுக்கு லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ அழுத்த மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
உங்கள் இரவுகள் அமைதியாகவும் தூக்கம் இனிமையாகவும் இருக்க வாழ்த்துக்கள்.